Welcome to my channel. இப்போ வந்து யாரை பற்றி சொல்ல போகிறேன்னா, கத்தாழை செந்தில். அவர் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டுக்கிறார். சுயமாக சிந்திங்க, அடுத்தவங்க வீடியோ போட்டு போடுறீங்களோ உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிறார். இவருக்கு ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்குறேன். 2 வாரத்துக்கு முன்னாடி இளவரசன் இவங்களை பற்றி திட்டி வீடியோ போட்டிருந்தா, அப்புறம் இளவரசன் என்ன சொன்னார்னா, நான் இல்லைன்னா இந்த கத்தாழை செந்தில் அவர்களுக்கு யூடியூப் என்னன்னு தெரியாது அப்படின்னா, ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா யூடியூப்பில் எப்படி மானிட்டேஷன் பண்ண போகிறேன்னு கேட்டிருப்பா. இவர் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர்கிட்ட கொடுத்துருவா அப்படின்னு. அப்புறம் 2 நாளைக்கு அப்புறம் புத்தருக்கு ஞான உதயம் அந்த மாதிரி இவங்க 2 பேரும் பேசி அப்படியே வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றது தப்பே இல்லை. இவர் என்ன சொல்கிறாருன்னா, யூடியூப்பில் வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் கேட்குறீங்க, யூடியூப்பில் வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா காலையில் தோட்டத்துக்கு வேலைக்கு போனேன்னா உழைக்கிறாங்க, கூலி வேலைக்கு பாடுபட்டு உழைக்கிறாங்க, அது ரொம்ப ரொம்ப ஈஸி. யூடியூப்பில் வீடியோ போடுறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, எத்தனை டிவி சீரியல் இருக்குது, அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் இவருக்கு கேள்வி பதில் நான் கொடுக்குறேங்க. டிவி சீரியல் பார்க்குறீங்கன்னா, டிவி சீரியல் சாதாரணமாக எடுக்க முடியாது. ஒரு கதாசிரியர் கதையை கொண்டு வரணும், அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரணும். அதில் எத்தனை கேமராமேனோட உழைப்பு, எடிட்டோட உழைப்பு, சும்மா வந்து டிவி சீரியலில் எடுக்க முடியாது. டிவி சீரியலும் இவங்க போடுற வீடியோவும் ஒன்றும் கிடையாது. இவருக்கு நான் வந்து பதில் கொடுக்குறேன். நான் வந்து பொய் ஒன்றும் சொல்ல கிடையாது. இவங்க வந்து அன்றைக்கி ஏதோ ஒரு ஹோட்டலில் போய் 3 பேர் போனாங்க. அதில் 2 பேர் பேட் வேர்ட்ஸ் பேசினாங்க. அதை வந்து யூடியூப்பில் வந்து டைட்டிலோடு கொடுத்தாங்க. அந்த வீடியோ இப்போ இருக்கிறது. அதை பற்றி சொல்ல மாட்டேங்க. நாங்கள் 3 பேர் போனோம், அவங்க கெட்ட வார்த்தை பேசினாங்க, அதை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்க வேண்டியதுதானே. இல்லை அடுத்தவங்க வச்சு வீடியோ அடுத்தவங்க வச்சு எதனால் வீடியோ போடுறான், அவங்க தப்பு பண்ணனால வீடியோ போடுறா. நான் ஒன்று உள்ளதை உள்ளபடி தான் சொல்கிறேன், பொய்யா ஒன்றும் சொல்ல, நடந்தது மட்டும்தான் நான் சொன்னேன். அதை என்னங்கிறார், நடக்கிறத அப்படியே வீடியோ போடுறோம். நான் இவரை வந்து குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா இவர் ஒரு உழைப்பாளி. ஏன்னா இவர் தண்ணி கேன் போடுறாரு, எல்லாம் போடுறாரு. இவர் வந்து குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இவர் சொன்னதுக்கு தான் நான் பதில். இவர் அன்றைக்கி இளவரசன் ஆகாதுன்ட்டு அன்றைக்கி ஒரு பதில் கொடுக்குற, இன்றைக்கி இப்படி மாற்றி சொல்கிறாரு. அது எந்த விதத்தில் நியாயம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு வீடியோ, கீரை அறுக்கிறதுக்கு ஒரு வீடியோ, இதெல்லாம் நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான. இவரை வந்து போய் நான் சொல்கிற யூடியூப்பெல்லாம் போய் பார்க்க சொல்லுங்கள். இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குது, நாகராஜ் சங்கீதான்னு ஒரு சேனல் இருக்குது, அது ஃபேமிலி சேனல் தான். அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்கள்.